ஹல்லேலூயா. இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 1 சாமுவேல் புத்தகம் 16வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். மனுஷன் பார்க்கிறபடி கர்த்தர் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி சாமுவேலுக்கு அவர் ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஜனமே, ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்னவென்றால், என்னுடைய சூழ்நிலைகள் யாருக்கு தெரியும்? நான் கடந்து வந்த பிரச்சனைகள் யாருக்கு தெரியும்? என்னுடைய மோசமான காரியங்கள் யாருக்கு தெரியும் என்று சொல்லி நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? என் விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் தருவாரோ என்று சொல்லி கேள்வியோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் இருதயத்தை பார்க்கிற தேவன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த நாளிலே கூட இந்த அதிகாலை நேரத்திலே கர்த்தர் உங்களை பார்க்கிறார். உங்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து நம்மை நியாயம் விசாரிக்கிறவராய் மாத்திரமல்ல, நமக்கு அனுகூலமான காரியங்களை செய்கிறவராயும் இருக்கிறார். எனவேதான் தேவ மனுஷனாகிய சாமுவேலை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இதோ மனுஷனுடைய தோற்றத்தையும் அவனுடைய வளர்ச்சியையும் பார்த்து மனுஷனை நிதானிக்காதே என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாமே அநேக நேரம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான மனுஷனுடைய இருதயத்தை பார்க்காதபடிக்கு அவனுடைய வெளி தோற்றத்தை வைத்து இவனுக்கு என்ன பிரச்சனை, இவர்களுக்கு என்ன போராட்டம் என்று சொல்லி நாம் வெளி தோற்றத்தை வைத்து நாம் நிதானிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நாம் எந்த அளவையினால் அளக்கிறோமோ அதே அளவையால் தான் நமக்கும் அளக்கப்படும் என்பதை நாம் மறக்காதபடிக்கு, இதோ கர்த்தர் நம்மை பார்க்க வேண்டுமானால் நாம் பிறரை அற்பமாய் பார்க்காதபடிக்கு அவர்கள் தேவ சமூகத்திலே தேவ தூதர்களைப் போல இருக்கிறார்கள் என்று எண்ணி இதோ அவர்களை நாம் ஆசீர்வதிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மையும் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறவராய் நம் இருதயத்தின் நினைவுகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பார்த்து நமக்கு அனுகூலமான காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். சாமுவேல் பார்த்தான், தாவீதினுடைய சகோதரர்களை பார்த்து இதோ அவர்கள் பராக்கிரமசாலியாய் நல்ல வளர்ச்சியுடையவர்களாய் இருக்கிறதை பார்த்து இவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி நினைத்தான். கர்த்தர் சொன்னார், நான் மனுஷன் பார்க்கிறபடி அல்ல, நீ பார்க்கிறபடி நான் மனுஷனை பார்க்கிறதில்லை. உன்னுடைய கண்ணோட்டம் வேறு, என்னுடைய கண்ணோட்டம் வேறு. ஒரு மனுஷனுடைய அளவு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிறது அவனுடைய இருதயமே. அந்த இருதயத்தை பார்த்தே நான் அவனை ஆசீர்வதிக்கிறேன், அவனுக்கு நியாய தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்லி இந்த நாளிலே சாமுவேலோடு பேசின தேவனாகிய கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். எனவே தேவ ஜனமே, நம் இருதயத்தை சுத்தமாக்குவோம். நம் இருதயத்தில் இருக்கிற அசுத்தங்களை எடுத்து போடுவோம். பிறரை அற்பமாய் எண்ணுகிற காரியங்களை எடுத்து போட்டு நம் இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி, முகத்தை பார்க்கிறவர் நம் தேவன் அல்ல, இருதயத்தை பார்க்கிறார் என்ற பயத்தோடு நாம் அவருடைய சமூகத்திலே சேருவோம். நிச்சயமாக உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் இந்த நாளிலே நிறைவேற்றுவார். ஆமேன். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் மனுஷர் பார்க்கிறபடி எங்களை பார்க்கிறதில்லை ராஜா. அதே போல நாங்களும் பிறரை அப்பா உம்முடைய கண்ணோட்டத்திலே பார்க்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு கொடுங்க. இந்த நாளிலே எங்கள் இருதயத்தை பார்த்த தேவனாகிய கர்த்தர் எங்கள் இருதயத்திலே ஆண்டவரே அப்பா இருக்கிற விண்ணப்பங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றுக்கும் நீர் ஆமென்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எங்களுக்கு அருளச் செய்த தேவனே, உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த அதிகாலையை நாங்கள் தொடங்குகிறோம். இந்த நாள் ஆசீர்வாதமான நாளாக எங்களுக்கு இருக்கட்டும். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.